வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு 3 வகையான முட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ஸோ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இதில் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் எலும்புள்ள சிக்கன் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குக்கரில் விசில் விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2 விசில் விட்டுருக்கேன், பாருங்கள் நல்லா அருமையாக வந்துருச்சு. இப்போ இது வந்து நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு இந்த சிக்கனை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம அப்படியே சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம சமைக்கையில் அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் தனியாகவும் இந்த தண்ணி வந்து தனியாகவும் எடுத்துட்டேன். இப்போ இந்த சிக்கன் வந்து ஆறணும், சூடாக இருக்குது. இது வந்து ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்னதாக நம்ம வந்து பிச்சு போட்டுக்கலாம். எவ்வளோ தூரம் நமக்கு வந்து நல்லா சின்ன சின்னதாக பிக்க முடியுமோ அந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வந்து போடணும். ரொம்ப போட்டோம்னா மையாக போயிடும். சும்மா அப்படியே விட்டு விட்டு இதுனோம்னா நல்லா துருவல் மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நான் மிக்சியிலே போட்டேன். மிக்சியில் வந்து நம்ம அந்த பிரீத்தியில் வந்து வெங்காயம் பொடி பண்ணுறதுக்கான ஒரு பிளேடு இருக்கும். அந்த பிளேடில் வந்து இந்த மாதிரி துருவிட்டு நீங்கள் நார்மல் மிக்சிலேயுமே நீங்கள் பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த மாதிரி துருவி கிடச்சிரும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து பட்டை கிராம்பெலாம் போடலை, கரம் மசாலா பொடி சேர்க்குறதுனால நான் போடலை. இது கூடவே மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகும். பெருசாக இருந்துச்சுன்னா வெங்காயம் தனித்தனியாக தெரியும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன் வேக வைக்கையிலையும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் ஃப்ளேவராக. அதை எண்ணெயில் லேசாக வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த தண்ணியை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வத்த விட்டுக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். சாதத்தில் கூட போட்டு பரட்டி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ட்ரையாக வேணும்னாலும் தண்ணி வந்து ஊற்றாமல் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம வேக வைக்கும்போது அந்த தண்ணியிலே உப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து போடையில் பார்த்து கவனமாக போட்டுக்கணும். இப்போ நல்லா கொதித்து கொஞ்சம் அப்படியே திக்காக வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உதுத்து வச்சுருக்க அந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பரட்டி விட்டுட்டு கடாயில் இப்படி எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த 3 முட்டையை வந்து இதோட அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். நீங்கள் ஒரு முட்டை சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், 2 சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அளவு கூட வரும். இப்போ இந்த முட்டை வந்து ஒரு பாதி வேக்காடு வேகட்டும். இப்போ இந்த முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை பாதி வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த சிக்கன் எல்லாத்தையுமே நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த முட்டை வந்து நல்லா சிக்கனில் நல்லா ஒட்டிக்கும். வெந்துருச்சுன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். அருமையான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. கெஸ்டெல்லாம் வரையில இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வைங்க, சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் சிக்கன் இருக்கும். பாருங்கள் நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு. பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இது அப்படியே சாதத்தில் போட்டு சின்ன பசங்களுக்கு ஊட்டி விடலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ டயட்டில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு வேளை காலையிலையோ இல்லை லஞ்சுக்கோ இல்லை நைட்டுக்கோ இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் ஏறாது. ஏன்னா இதில் வந்து ஃபுல்லாக ப்ரோட்டீன் தான் இருக்குது. சிக்கன்லேயும் ப்ரோட்டீன் இருக்குது, முட்டை ப்ரோட்டீன், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து உங்களுக்கு விட்டமின் மினரல்ஸ் தான் இருக்குது. எதுவுமே வந்து சுகர் லெவல் ஏற்றாது. ஸோ வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து ஒரு வேளை சாப்பாடாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். 3 கிராம்பு, 3 துண்டு பட்டை, பிரியாணி இலை, கல்பாசி இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ நீளமாக நறுக்குன வெங்காயம் மீடியம் சைஸாக ஒன்று சேர்த்துக்கலாம். இப்படி நீளமாகவே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 10 பல் பூண்டு, 5 துண்டு இஞ்சி, 10 சின்ன வெங்காயம், இது மூணையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் முள்ளங்கி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 50 கிராம் அளவு இருக்கும். மீடியம் சைஸாக ஒரு முள்ளங்கி இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் எண்ணெயில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த முள்ளங்கியோட அந்த பச்சை ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், முள்ளங்கி நல்லா வதங்கிருச்சு. நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. நம்ம அந்த வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி வதக்கிருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் முள்ளங்கியும் முட்டையும் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து முருங்கைக்காய் சேர்த்திங்கனாலும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுன்னு நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து நைட்டுக்கும் சேர்த்து வைக்கிறேன், அதனால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதுலேயும் மிளகாத்தூள் போட்டு அரைச்சிருக்கேன். அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது காரம், அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நீங்கள் வச்சுருக்க மிளகாத்தூள் வந்து எப்பயும் கரெக்டாக இருக்கும்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து பத்தாதனால சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். பொடி சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அடித்து சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோடு சேர்ந்து நல்லா எண்ணெய் கக்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றுறேன். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போவே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் கொஞ்சமாக அலசிட்டு மட்டும் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா எண்ணெய் கக்கி வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் விட்டு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு வரணும். அப்போ தான் உங்கள் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேங்காய் வேறு ஊற்றணும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் மூடி தேங்காய், ஒரு 5 முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் கசகசா, இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதில் வந்து யூஸ் பண்ணியிருக்க குழம்பு பொடி வந்து நான் லாஸ்ட் வீடியோ போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தால் அந்த குழம்பு பொடி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதில் 4 முட்டை வேக விட்டு லைட்டாக இந்த முனையில் வந்து கீறி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு ஓப்பனாக இருந்துச்சுன்னா போதும். அப்போ தான் குழம்பு வந்து உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம்லாம். இப்போ அந்த முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா 2 விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா போயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருக்குது. ஒரு மட்டன் குழம்பு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. வாசனை அடுப்படிக்குள்ளே நுழையும் போதே சூப்பராக டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். டயபெட்டிக்காக இருக்கிறவங்க முள்ளங்கி வந்து இந்த மாதிரி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஸோ சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி குழம்பு யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இது வரைக்கும் இது மாதிரி செய்யலை அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 6 பச்சை மிளகா. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா காரம் தான், அதனால் எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 5 பாதாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி சத்தெல்லாம் நல்லா வற்றி இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு 130 ml அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இது கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இது இல்லாமையும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 முட்டை வேக விட்டு எடுத்திருக்கேன். முட்டை வந்து குக்கரில் வச்சதுனால எல்லாமே கொஞ்சம் உடஞ்சிருச்சு. இப்போ அந்த முட்டையை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம்.
சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறனாலும் இங்கே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படியே ரெண்டாக சேர்க்குறேன். இப்போ இது கூடவே நல்லா 1 டீஸ்பூன் போல் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து நல்லா அப்படியே குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இந்த கஸ்தூரி மேத்தி போட்டதுனால நல்ல வாசனை சூப்பராக வந்துட்டுருக்கு. இப்போ வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், நமக்கு அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கெலாம் அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.